கிரிக்கெட் உலகையே அதிர வைத்த சம்பவம், ஐசிசியவே மிரள வைத்த நடராஜன். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் தொடங்க உள்ளது. இந்த தொடரில் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று விளையாட உள்ளது. இந்த தொடரில் இந்திய அணியின் வெற்றி என்பது மிக மிக முக்கியம். குறிப்பாக இந்திய அணி வீரர்களுக்கு முக்கியமோ இல்லையோ, இந்திய அணியின் நிர்வாகமான பிசிசிஐக்கு ரொம்பவே முக்கியம். ஏனென்றால் கிரிக்கெட்டின் வணிகம் என்பது உலக அளவில் இந்தியாவில்தான் அதிகமாக இருக்கிறது. அதாவது இந்திய ரசிகர்கள்தான் அதிகப்படியாக கிரிக்கெட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். சுருக்கமாக சொல்லணும்னா, இந்திய ரசிகர்கள் கிரிக்கெட்டை தவிர்த்து விட்டால் கிரிக்கெட் என்பது விளையாட்டு பட்டியலில் உலக அளவில் ஐந்தாவது ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுவிடும். அந்த அளவுக்கு கிரிக்கெட்டை அதிகமாக பார்க்கக்கூடியதும் விரும்பக்கூடியதும் இந்தியர்கள்தான். அதனால்தான் இப்போது விளையாட்டு பட்டியலில் உலக அளவில் கிரிக்கெட் என்பது நம்பர் டூ இடத்திலிருந்து நம்பர் ஒன் இடத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட பெரும் வணிகம் கொண்ட இந்திய ரசிகர்கள் இப்போது இந்திய கிரிக்கெட் மீது பயங்கர வெறுப்பில் இருந்து வருகின்றனர். அதற்கு காரணம் நடந்து முடிந்த இந்த ஆஸ்திரேலியா தொடர்தாங்க. இந்த ஆஸ்திரேலியா தொடரில் இந்திய அணி மோசமாக விளையாடியது மட்டுமில்லாமல் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெறும் வாய்ப்பையும் இழந்தது. ஆகையால் இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்திய ரசிகர்களிடையே கிரிக்கெட் மீதான ஆர்வம் குறைந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இதிலிருந்து இந்திய ரசிகர்களை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இந்திய அணிக்கு அடுத்தடுத்து தொடர் வெற்றிகள் தேவைப்படுகிறது. அதனால்தான் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இப்போதே இந்த இரு அணிகளுக்கும் வார்ம் அப் போட்டிகளையும் நடத்தி வருகிறது பிசிசிஐ. அதாவது இந்திய அணி வீரர்கள் சிறப்பாக தயாராகும் வகையில் இந்த வார்ம் அப் டி டுவெண்டி தொடர் நடைபெற்று வருகிறது. அதிலும் அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய ஒரு போட்டியில் நம்ம நடராஜன் செய்த சம்பவம் என்பது ஐசிசியவே மிரள வைத்திருக்கிறது. ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் சரியாக பதினேழாவது ஓவரை நம்ம நடராஜன் வீச, அந்த ஓவரில் ஜாஸ் பட்லர் பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது சரியாக அந்த ஓவரின் நான்காவது பந்தை துல்லியமான யாக்கராகவும் அதிவேகமாகவும் வீசியிருந்தார் நடராஜன். இதனால் அந்த பந்தை ஜாஸ் பட்லர் தவறவிட அந்த பந்து ஸ்டெம்பை பதம் பார்த்தது. அது மட்டுமில்லாமல் ஸ்டெம்பில் பந்து பட்டால் வழக்கமாக இரண்டு அடியோ மூன்று அடியோ ஏன் நான்கைந்து அடிகள் கூட சென்று விழும். ஆனால் நடராஜனின் இந்த விக்கெட் என்பது ஸ்டெம்புகள் கிட்டத்தட்ட பவுண்டரி லைனுக்கு அருகில் போய் விழும் அளவுக்கு அந்தளவுக்கு நீண்ட தூரம் சென்று விழுந்தது. அதாவது இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு போல்டு விக்கெட் என்பது இந்த அளவுக்கு அதிக தூரம் பறந்து சென்று விழுந்த ஸ்டெம்பின் தூரம் என்பது இதுதான் அதிக தூரமாகும். ஆக நடராஜனின் இந்த ஒரு சம்பவம்தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகிலும் பேசுபொருளாக மாறி வருகிறது.
மேலும் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் நடராஜனும் இடம்பெறுவார் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். ஏனென்றால் இங்கிலாந்துக்கு எதிரான இந்த வார்ம் போட்டிகளில் நடராஜன் விளையாடி வருகிறார். ஆக கண்டிப்பாக இங்கிலாந்துக்கு எதிரான தொடரிலும் இந்திய அணி பட்டியலில் கண்டிப்பாக நடராஜன் இடம்பெறுவார் என்றும் எதிர்பார்க்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் நடராஜனுக்கு பிசிசிஐ வாய்ப்பு கொடுக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.